அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் வாயிலாக இரண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் தலா ஒரு கிலோ சீனி இருபத்தைந்து ரூபாய்க்கும், துவரம்பருப்பு முப்பது ரூபாய்க்கும், ஒரு லிட்டர் பாமாயில் இருபத்தைந்து ரூபாய்க்கும் மானிய விலையில் வழங்கி வருகிறது. அதேபோல அரிசி, கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் விலை இல்லாமல் இலவசமாகவும் வழங்கி வருகிறது. பாராளுமன்ற தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக பாமாயில் மற்றும் துவரம் பருப்புக்கான ஒப்பந்த புள்ளிகள் மீதான முடிவுகள் மேற்கொண்டு அப்பண்டங்களை கொள்முதல் செய்வதில் காலதாமதம் நேரிட்டது. இருப்பினும் அரசின் தொடர்ந்த சீரிய முயற்சிகள் காரணமாக நகர்வு பணிகள் விரைவாக மேற்கொள்ளப்பட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதத்திற்கான சிறப்பு அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கப்பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்குமான மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாத உரிம அளவு பாமாயில் மற்றும் துவரம் பருப்பினை ஜூ ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதத்தில் பெற சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பெற்றுள்ளனர். கூடுதல் நகர்வு காரணமாக ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதத்தில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பெற இயலாத குடும்ப அட்டைதாரர்கள் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாத துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டுகளை ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என நடைபெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கால மானிய கோரிக்கையின் போது உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களால் தெரிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதத்தில் பருப்பு மற்றும் பாமாயில் பெற முடியாதவர்கள் இவர்களின் வசதிக்காக ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதத்தில் நியாய விலை கடைகளில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பெற்றுக்கொள்ள தேவையான அனைத்து துரித ஏற்பாடுகளும் மேற்கொள்ளும்படி மாவட்ட வழங்கல் அலுவலர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். குடும்ப அட்டைதாரர்களின் நன்மையினை கருத்தில் கொண்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதத்தில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டுகள் பெற இயலாத அட்டைதாரர்கள் அவர்களுக்கான ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாத துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டினை உடனடியாக பெறும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாத துவக்கத்திலிருந்தே மாதம் முழுவதும் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.